Sindhu Bhairavi new promo. Siva, நீ வந்து நல்லவ மாதிரி நடித்து அந்த சிந்து வாயாலே உண்மையை வர வைக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னுவாங்க. அதுக்கு வேறு வழி இல்லாமல் நம்ம சிவா இருந்துட்டு ஆமாம்மான்றாங்க. அப்படிதான் நான் பிளான் பண்ணேன், எப்படியும் என்னுடைய பிளானை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்றாங்க. நம்ம வாயாலேயே உண்மைகளை வர வைக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நல்லவங்க மாதிரி நடித்து அந்த சிந்துவோடைய மனசை மாற்றி நாம் சிந்துவோடைய வாயாலேருந்து உண்மைகளை வர வச்சிடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே இப்போ உன்னோட பிளானு அது முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம், இல்லை நான் கூட என்னவோ நினச்சேன், சூப்பர் பான்றாங்க. இதுதான் அந்த சிந்துக்கு தேவை, அவளுடைய வாயால் இப்படிதான்ப்பா உண்மைகளை வர வைக்கணுன்றாங்க. சரி சிவா, கூடிய சீக்கிரத்தில் அந்த சிந்துவுடைய வாயாலிருந்து உண்மைகளை வர வைக்க நாம் நினச்ச விஷயங்கள் நடக்கணுன்றாங்க. இப்படியே நாள் தள்ளி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாம் நினச்ச விஷயங்களுமே நடக்காமல் போயிடுவோன்றாங்க. அதெல்லாம் கவலையப்பட வேண்டாம், எல்லாம் பக்காவாக முடிச்சிடலான்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க நம்முடைய சிந்து இருந்துட்டு. அப்புறம் அவங்க அங்கேருந்து போனது டாக்டரேன்றாங்க. நீ உன்னுடைய அம்மா கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தானே, ஏன்னா அவங்களும் வாலண்டரே கேட்டதுனால தானே நீ அப்படி ஒரு விஷயத்த சொன்ன, நீ ஏன் மனசு வந்து சொல்லலை, நீ என்னால் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர் சொல்லிடலான்றாங்க. சிந்து, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியுன்றாங்க. தேவையில்லாமல் நீ அது இதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், அதை நினச்சி நீ பெருசாக கவலையே பட வேண்டான்றாங்க. என்ன சொல்கிறது புரிஞ்சுதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி டாக்டர், இல்லை நீ என்னால் கஷ்டப்படுறியா அதுதான் நான் யோசிச்சுன்றாங்க. எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் கஷ்டப்படுறேன், என்னவோ பண்ணிட்டு போகிறேன், தயவு செஞ்சு இப்போதைக்கு நீ எதையும் பண்ணி பிரச்சனையை பரிசு பண்ணாதன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த சிந்து சிவாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதை விட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.